Hi friends, welcome to kurinji dot com. புரதச்சத்து அதிகம் நிறைந்த சோயா வச்சு நல்லா கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இது கடலைப்பருப்பு பொட்டுக்கடலை ரெண்டில் எதில் வேணாலும் சேர்த்து செய்யலாங்க. கடலைப்பருப்பு சேர்த்து செய்யும்போது அந்த சோயாவோட வாசனை கொஞ்சம் கூட இருக்கவே இருக்காது. நல்ல கமகமான வாசனையோடு இருக்கும். இப்போ கடலைப்பருப்பை நல்லா தண்ணி விட்டு அலசி ஊற வச்சுருக்கேன். நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டும். அதே சமயம் அந்த சோயாவையும் நல்லா சுடு தண்ணியில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டுடுங்க, அதுக்கு மேலே வேண்டாம். அப்புறம் நல்லா தண்ணி விட்டு ஒரு ரெண்டு தடவை தண்ணி விட்டு அலசிட்டு நல்லா பிழிஞ்சி வடிகட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், மூணு வரமிளகாய், நாலு பல்லு பூண்டு சேர்த்து ஃபஸ்ட்டு இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துட்டு இதில் நம்ம வடிகட்டி நல்லா தண்ணியை பிழிஞ்சு வச்சுருக்கக்கூடிய சோயாவை சேர்த்துக்கலாம். இது சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள், அந்த சோயாவிலையும் செய்யலாம், இந்த மாதிரி பெரிய சோயா எது இருந்தாலும் அதில் செய்துக்கலாம். இப்போ சோயாவை சேர்த்து நல்லா விப்பிங்கில் இந்த மாதிரி அடித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக அந்த மாதிரி அடித்து எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா கடலைப்பருப்பு, அதையும் வந்து தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோ கமகமன்னு நல்லா வாசனையாக இருக்குங்க. நம்ம மட்டன் கோலா உருண்டை செய்யும்போது என்ன ஒரு டேஸ்ட் இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்ல கறி வடை மாதிரியே இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இப்போ தண்ணியை நல்லா வடிகட்டிய கடலைப்பருப்பு இதில் சேர்த்துட்டு ரொம்ப வந்து வழவழன்னு அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் கரகரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அந்த சோயா கூட சேர்த்துடலாம். இப்போ இது கூட நல்லா ஒரு வெங்காயம் எடுத்துகிட்டு பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஏற்கனவே நம்ம வரமிளகாய் சேர்த்துருக்கோம், இருந்தாலும் கொஞ்சம் வாசனைக்காக ஒரு சின்ன பச்சை மிளகாய் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, அதேமாதிரி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதினாவும் பொடி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்ல கமகமன்னு வாசனை கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய சோயா, அதுக்கப்புறம் வெங்காயத்தில் இருக்கிற ஈரமே இதுக்கு சரியாக இருக்கும். அதே மாதிரி இதை நம்ம எண்ணெயில் பொரிக்கும் போது சில சமயம் பிரிஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி பிரிஞ்சு போகிற மாதிரி இருந்ததுன்னா இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு ஒன்று தட்டி எண்ணெயில் போட்டு பாருங்கள். இது கரெக்டாக வெந்து வருதுன்னா நீங்கள் அப்படியே சுட்டு எடுத்துக்கலாம். பிரியிற மாதிரி இருந்ததுன்னா மட்டும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டு நீங்கள் செய்தீங்கன்னா எண்ணெயில் போடும்போது பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அல்லது இதை உங்களுக்கு பொரித்து சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை கட்லெட் மாதிரி தோசை தவாவில் சுட்டு எடுத்து சாப்பிட்றதுனால சாப்பிட்லாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் ஒன்று ஒன்றா இதில் போட்டுக்குங்க. இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வெந்து வரட்டும்.
இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்குங்க. சுட சுட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஈவினிங் டைமில் நம்ம ஸ்நாக்ஸுக்கு எதாவது செய்து கொடுப்போம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல கறி வடை மாதிரியே இருக்குங்க. அது வெஜ் கறி வடைனே சொல்லலாம். இதை அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம இதில் பொட்டுக்கடலை மாவோ அல்லது அரிசி மாவோ மட்டும் சேர்க்காம இதில் நம்ம கடலைப்பருப்பு சேர்த்துருக்கிறதுனால கமகமன்னு நல்லா வாசனை கொடுக்கும். அதே மாதிரி அந்த சோயாவோட வாசனை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நல்லா அந்த கொத்தமல்லி புதினாலாம் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கூட அந்த வாசனை, சோயாவோட பச்சை வாசனை இல்லாமல் நல்லா கமகமன்னு இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. இதை நீங்கள் சைட் டிஷ்ஷாகவும் சர்வ் ப சர்வ் பண்ணலாம். இதை வந்து டீ காஃபியோட ஸ்நாக்ஸுக்கு சர்வ் பண்ணாலும் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட நம்மளோட சோயா வடை ரெஜி ரெடியாக எடுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.